அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம் இல்லைங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வெப்சீரிஸ் விமர்சனம். ஆமாம், ThalaimaiSeyalagam ஜி ஃபைவ்ல இன்னைக்கு ஜி ஃபைவ் ஓடிடி தள தளத்தில் வந்து இன்னைக்கு வந்து வெளியாகி இருக்குது. எட்டு எபிசோட் கொண்ட ஒரு கதை தான் இந்த ThalaimaiSeyalagam. எட்டு எபிசோடையும் நமக்கு பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு காட்சி போட்டு காட்டினாங்க ஜி ஃபைவ் நிறுவனத்தாரும் ராடான் டிவி நிறுவனத்தாரும். ராடான் டிவி ராதிகா சரத்குமாரும் சரத்குமாரும் தான் இந்த ThalaimaiSeyalagam வெப்சீரிஸை தயாரிச்சிருக்கிறாங்க. வசந்த பாலன், இயக்குனர் வசந்த பாலன் தான் இதை வந்து இயக்கி இருக்கிறாரு. வசந்த பாலன் உங்களுக்கு தெரியும், அங்காடி தெரு, வெயில், அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய படத்தில் ஒரு நம்மளுடைய மனசை தொடுற, அதாவது அந்த படம் எந்த விதமான கதையாக இருந்தாலும் மனசை தொடுற மாதிரி காட்சிகள் நிறையவே இருக்கும். இந்த வெப்சீரிஸ் என்ன மாதிரி கதைக்களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ThalaimaiSeyalagam உங்களுக்கு டைட்டில்லையே நம்ம சட்டமன்றம் எல்லாம் இருக்கிற தலைமைச் செயலகத்தை நமக்கு ஞாபகம் வரும். ஆமாம், இதுவும் வந்து ஒரு அரசியல் கதை தான். முதல்வர் அவர் தான் கிஷோர், நம்ம பொல்லாதவன் நிறைய படங்கள் நடித்தார் இல்லையா, அவர் முதல்வர். அவருக்கு ரெண்டு மகள்கள், அவங்களுடைய மாப்பிள்ளை. இவங்க இவங்க குடும்பத்துக்குள்ளார உள்ள ஒரு பாலிடிக்ஸ் கூடவே அவருக்கு ஒரு மீடியா பெண்மணியோடையும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொ தொடர்பு வெளியில் தவறாக பேசப்படுது. ஆனால் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சில இடங்கள்ல கிஷோரும் சொல்கிறாரு. ஸ்ரேயா ரெட்டி அவங்க தான் அந்த தொடர்புக்கு சொந்தக்காரங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவருடைய மகளே அப்பாவை கொல்ல துணிவார் பதவி ஆசையால். அது நடந்துச்சா இல்லையா, அந்த மாதிரி காட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து சில காட்சிகள் நம்ம தமிழ்நாடோட ரிலேட்டட் பண்ணிக்க முடியும், சில காட்சிகள் ஆந்திரா அரசியலோட ரிலேட்டட் பண்ணிக்க முடியும், சில காட்சிகள் வந்து மேற்கு வங்காளம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, இப்படி பல ஊர் பாலிடிக்ஸையும் கலந்து கட்டி தமிழக பாலிடிக்ஸ் மிகையாக இருக்கிற மாதிரி ஆண்களை பெண்களாகவும் பெண்களை ஆண்களாகவும் மாற்றி ரியல் கேரக்டர்லேருந்து, ஏன்னா யாரும் கேஸு கேஸ் போட்டுறக்கூடாதுல்ல, அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே மத்திய அரசு அவங்க இந்த மாதிரி ஸ்டேட் பாலிட்டிக்ஸில் எப்படி மூக்க நுழைக்கிறாங்க, எப்படி இந்த இடி போடி வாடிலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஏன் வருது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்குது இந்த படம். அதில் வந்து கிஷோர் அவருடைய நடிப்பை சொல்லணும். கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஷோர் தமிழகத்தோட முதல்வர். அவர் ஒரு ஊழல் பண்ணி அந்த ஊழல் வழக்கில் அவர் உள்ளே போகிறது நிச்சயம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. பெரிய பெரிய லாயர்லாம் கொண்டு வந்து வழக்காடுறாங்க. அந்த வழக்குலேருந்து அவர் தப்பித்தாரா இல்லையா, அந்த வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்கு பொண்ணு ஒரு ஐடியா சொல்லுது, மாப்பிள்ளை ஒரு ஐடியா சொல்கிறாரு, இன்னொரு பொண்ணோட கணவர். இன்னொரு பக்கம் நம்ம ஸ்ரேயா ரெட்டி ஐடியா. நம்ம எலெக்ஷனுக்கெல்லாம் அந்த நார்த்துலேருந்து நானூறு ஐநூறு கோடி கொடுத்து ஒருத்தரை கூப்பிட்டு வந்து இங்கே பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி சில வக்கீல்கள்லாம் கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த வழக்குலேருந்து அவர் தப்பிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதும், ஒரு பெண் வழக்கறிஞரையும் ஒரு பெண் அட்வைசரையும் கூப்பிட்டு வந்துலாம் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கிஷோரோட மகளாக இருக்கிற ரம்யா நம்பீசனை அப்பாவை போட்டு தள்ள துணியுது. அது போட்டு தள்ளிச்சா இல்லையா, என்ன விபத்தில் அப்பாவை காலி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்குது. நான் அதை தான் சொன்னேன், ஆந்திரா அரசியலில் நடந்த ஒரு ஹெலிகாப்டர் விபத்தையும் படத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழக அரசியலில் ஒரு பக்கம் இது யாருப்பா அந்த கட்சியா, இது யாருப்பா இந்த கட்சியான்னு கேட்குற லெவலுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம சுப்பிரமணிய சாமின்னு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி பிஜேபியில் இருக்கிறாரு, அவர் தனியாலாம் கட்சி வச்சுருந்தார் அவர். இன்னொரு பக்கம் வக்கீலா ஒய்ஜி மகேந்திரன், அவர் கேரக்டர் தாங்க படத்தில் அந்த அவால் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் ஒய்ஜி மகேந்திரன், சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. கிஷோருக்கு அப்புறம் எனக்கு இந்த படத்தில் பிடிச்சது ஒய்ஜிஎம்மும் அந்த சுப்பிரமணிய சாமி மாதிரியான கேரக்டரில் வரும். இவங்க யாருமே வழக்கு தொடுத்துடக்கூடாது, ரொம்ப பண்ணக்கூடாதுங்கிறதுல ராடன் டிவியை சேர்ந்த ராதிகா சரத்குமாரும் சரத்குமாரும் வசந்த பாலனும் ரொம்ப உஷாராக இருந்திருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் பட்டும் போடாமல் ஒரு ஹை கிளாஸ் லுக்கில் படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதனால் இதில் வசந்த பாலனோட நம்ம பார்த்த வெயில், அங்காடி தெரு, இதிலெல்லாம் இருந்த ஒரு நம்ம நேட்டிவிட்டி, நம்ம மனசோட ஒட்டுற அந்த நேட்டிவிட்டி கொஞ்சம் மிஸ்ஸிங், அதையும் நம்ம சொல்லி ஆகணும். ஆனாலும் ஆர்டிஃபிஷியலாக சில சீன்ஸ் தெரிஞ்சாலும் அரசியலை பொலிட்டிக்கலில் இன்னைக்கு இதுதான் நடக்குதுங்கிறத அப்படியே தோலுரித்து காட்டியிருக்குது இந்த படம் அப்படிங்கிறதும் உண்மை. அதையும் நம்ம பாராட்டணும். இந்த படத்தில் வந்து ஜி ஜி ஃபைவ் ஒரிஜினல் தலைமைச் செயலகம். எனக்கு இன்னொரு ஆச்சரியமான விஷயம், தலைமைச் செயலகம்னு பேர், சரத்குமார் அவருடைய மனைவி ராதிகா சரத்குமார் தான் தயாரிச்சிருக்கிறாங்க. ஏன் சிஎம் கேரக்டரும் இருக்குது, சரத்தை ஏன்பா சிஎம் ஆக்கல இதில் தலைமைச் செயலாளர்னு பேர் வச்சுட்டுன்னு தோணுச்சு. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். ஒருவேளை கிஷோர் இறுதியில் செத்து போகிறதுனால, ஹெலிகாப்டர் விபத்தில் செத்து போகிறதுனால தன் கணவரை சாகடிக்க விரும்பி இருக்க மாட்டாங்க ராதிகான்னு கூட நம்ம நம்பலாம். நமக்கு ஆனால் இப்படி கிருத்துருவமாக கேள்வி கேட்டே பழக்கமாயிடுச்சு, அதனால் அது தோணுச்சு, அதை சொல்லிடுறோம். அந்த படத்தில் கிஷோர் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. சரத்தே நடிச்சிருந்தா கூட கிஷோரோட இடத்த ஃபுல்ஃபில் பண்ணிருக்க முடியுமான்னு தெரியல. ஸ்ரேயா ரெட்டி வாழ்ந்திருக்காங்கங்க. அவங்க வைப்பா கீப்பா இல்லை நட்பா அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் புரியாத புதிராகவே இருக்குது முதல்வருக்கு. அதே மாதிரி பரத் அவர் ஒரு கேஸை இந்த இதில் இந்த அரசியல் தொடர்புள்ள ஒரு கேஸை கையில் எடுத்து அதில் துப்பறிவார். கடைசியில் அந்த துப்பறிவு மூலம் இந்த கேஸுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம், ஸ்ரேயா ரெட்டி யார் உண்மையா, ரம்யா நம்பீசன் ஏன் அப்பாவையே கொல்ல துணிகிறாரு, ஆதித்யா மேனன் அவங்களும் இருக்கிறாங்க, கனி குஷ்ரதி அவங்களும் இருக்கிறாங்க, நிருப் நந்தகுமார் அவெல்லாம் உண்மையாக வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. தர்ஷா குப்தா அவங்க தான் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட்டுக்கு வர்ற பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலான்னு சொல்கிற ஒரு லாயர் மாதிரி வராங்க. சரத் பிளாக் அவர் இருக்கிறாரு. சித்தார்த் விபின், நம்ம மியூசிக் டைரக்டர் சித்தார்த் விபின், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒய்ஜிஎம். சந்தான பாரதி, சந்தான பாரதி கேரக்டர்லாம் அந்த முதல்வருக்கு ரைட் ஹேண்டா இந்த நம்பர் டூ வாங்கலாம், அந்த கேரக்டரை அழகாக பிரதிபலிச்சிருக்கிறாரு. அவரை பார்த்தா சாதாரணமாக தெரியும் எல்லாருக்கும். ஆனால் கொள்கை கோட்பாடுக்காக அவர் எப்படி தனக்கு லாபமே இருந்தாலும் அதை வேணான்னு சொல்கிறாருங்கிறத ரொம்ப அழகாக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. கவிதா பாரதி முதல்வர் வீட்டில் ஒரு முதல்வரோட குழந்தைகளோட மாமாவா முதல்வருடைய மைத்துனராக பிரமாதமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு கவிதா பாரதி. சந்தான பாரதியும் பிரமாதம், கவிதா பாரதி சின்னத்திரை இயக்குனர் அவரும் பிரமாதம். இப்படி இந்த படத்தில் வந்து நிறைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை வந்து நம்ம கண் முன்னாடி அப்படியே ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியல் லுக் இருந்தாலும் அழகான லுக்காக உலா விட்டுருக்கிறதுல வைடாங்கிள் ரவிசங்கரோட ஒளிப்பதிவாளர் அவர் தான் இந்த வெப்சீரிஸ் எட்டு எபிசோடுக்குமே வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் ஹை லுக்கு தருது இந்த படத்துக்கு. உண்மையாகவே தலைமை செயலகம், தலைமை செயலகம் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயம் தோணும். மூளையை கூட சுஜாதா தன்னுடைய நாவலில் தலைமை செயலகம்னு சொல்லியிருப்பார். நான் வசந்த பாலன் இயக்கணும்னு அதை தான் பண்ணுறாரோன்னு நினச்சேன். ஆனால் இவர் சாட்சாத் நம்ம தலைமை செயலகங்களில் நடக்கிற விஷயத்தை வேற மாதிரி வேற ஒரு பரிமாணத்தில் நமக்கு காட்டியிருக்கிறாரு. முடிஞ்சால் இப்போ எல்லார் வீட்லேயுமே ஜியோ, வோடஃபோன் அப்படின்ட்டு நிறைய வெப்பு இது வந்துடுச்சு. ஸோ நீங்கள் வந்து அந்த டிவிகளில் இந்த வெப்சீரிஸை பார்த்து தலைமைச் செயலகத்தை பார்த்து நம்ம ஊர் பொலிட்டிக்க பொலிட்டிக்கலை அழகாக தெரிஞ்சுக்கோங்க. வித்தியாசமான ஒரு கதைக்களம். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.